தென்றலெனும் தேரை கொஞ்சும் கிளிகள் இழுத்து வர, ரீங்காரம் பாடும் வண்டுகள் உடன் அணிவகுக்க ரதி தேவியுடன் உல்லாசமாக இச்சை வீதியில் பவனி வருபவன் காதல் கடவுளாம் மன்மதன். கரும்பு எனும் வில் கொண்டு முல்லை, நீலம், மா, அசோகம், தாமரை எனும் பஞ்ச புஷ்பங்கள் சேர்ந்த அம்பைத் தொடுப்பதே காலமெல்லாம் சலிக்காமல் அவன் புரியும் தொழில். நீண்ட தாழை மலர் மடலே அவனுக்கு வாளாயுதமாக விளங்குகிறது. வசந்த பருவமே அவனது ஆட்சியில் உச்சபட்ச அதிகாரத்தைச் செலுத்தும் காலமாக திகழ்கிறது. அதன் காரணமாகவே அவன் Vasanthan என போற்றப்படுகிறான். ஒருவரின் மனதை மயக்கி காதல், ஆசை, ஏக்கம் ஆகியவற்றை உருவாக்குவது காதல் உணர்வு. இப்படி கண்ணுக்குத் தெரியாமல் இருப்பவர் காமதேவன். காமதேவனுக்கு மன்மதன், மதனா, அனங்கா என பல பெயர்கள் உண்டு. மன்மதன் என்றால் நெஞ்சை கற்றி பிழிபவர் என்றும், மதனா என்றால் போதை தருபவன், அனங்கா என்றால் அருவமாக இருக்கக்கூடியவன். ஆரம்பத்தில் அதிகமான இன்பத்தையும் ஒரு கட்டத்திற்கு மேல் அதிகமான வலியையும் ஏக்கத்தையும் தரக்கூடியது காதல்.